இப்போ அன்சீனில் சவுந்தர்யா ஒரு தேவையில்லாத ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பாயாச கப் இருக்குது. அந்த கப்பை வந்துட்டு யாரும் கழுவாமல் இங்கே வச்சுருக்காங்கன்னு அவங்க கேட்குறாங்க. சரி ஓகே, அவங்க இப்போ சார்ஜென்ட்னால கேட்குறாங்க. சரி கேட்டுட்டு ஒரு ஒருத்தர்கிட்டயா கேட்குறாங்க, யாரும் இல்லைன்னொடனே சரி ட்ராஃபி மேலே சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் ட்ராஃபி மேலே சத்தியம் பண்ணுறாரு. எல்லாரையும் ட்ராஃபி மேலே சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. எல்லாரும் ட்ராஃபி மேலே சத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் அம்மா மேலே சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து ட்ராஃபி மேலே நான் சத்தியம் பண்ண மாட்டேன், ஆனால் நான் உண்மையிலே இது எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு ஒருத்தர்ட்டையாக கேட்டு முடிச்சுட்டு உடனே யாருமே எடுக்கலைன்னு சொன்னோடனே இதுக்குள்ளே சாச்சனெல்லாம் வந்துட்டு நான் எங்கள் அம்மா மேலே, அப்பா மேலே, நாய்க்குட்டி மேலே, எல்லார் மேலேயும் சத்தியம் நான் அதை எடுக்கலை, நான் அப்போவே விஷால் அண்ணன்கிட்ட கொடுத்துட்டேன்னு வேற சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லா கொட்டுற மலையில் போய் உட்காடுறாங்க. உட்காந்தோடனே ஓடி வந்து என்ன பண்ணாரு, நம்ம முத்துக்குமரன் வந்துட்டு கொடை பிடிச்சாரு. முத்துக்குமரன் வந்து கொடை பிடிச்சாரு. கொடை பிடிச்ச உடனே தீபக் அண்ணாங்க வந்துட்டு சவுந்தர்யா அப்படி பண்ணாத அப்படி பண்ணாதங்கிறாங்க. உடனே வந்துட்டு எப்படியாச்சும் உண்மை தெரியட்டும், நான் இப்போ நனையிறேனா தான் அவங்களுக்கெல்லாம் குத்தம் இல்லை, அப்படியாவது அந்த கப்பை எடுத்தவங்க வந்து சொல்லட்டும், இனிமேலாவது இப்படி பண்ணாமல் இருப்பாங்கல்லன்னு. இது கொஞ்சம் ஓவர் சீனாக இருக்குது. இது எல்லாம் எதுக்கு, ஏற்கனவே இப்படி தான் சத்யாவுக்கு வேண்டி நடுவில் அந்த கோடு கிழிச்சப்ப வந்து உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு த அது எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னா அந்த தக் லைஃப்னு சொல்லி போட்டு அந்த கண்ணாடி போட்டு ஒரு கிரீடம் போட்டு செயின் போட்டு இந்த மாதிரியெல்லாம் எல்லாரும் வந்து எடிட் பண்ணி போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு சீனாக க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால நேர்மையாக நியாயமாக விளையாடுற மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இதுக்கு ஒரு குரூப் இருப்பாங்க. உடனே இதை வந்துட்டு அப்படி போட்டுட்டு தக் லைஃப் தலைவன் வேறு ரகம் பார்த்து உஷாருன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போட்டு விட்டுறாங்க. அப்புறம் இப்படி போய் போய் அவங்க வந்து கடைசி வின்னராகி போயிடுறாங்க. ஸோ இதுதான் எப்பயுமே நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஒரு நேர்மையான நியாயமான விஷயத்துக்காக சண்டை போட்டால் அது ஓகே. இப்போ ஓவியாவை எல்லாரும் புள்ளி பண்ணாங்க, அந்த இடத்துல சண்டை போட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. சும்மா இருந்துட்டு பாயசம் குடிக்கல, இதை அவங்க கேட்டிருக்கலாம், இல்லை இது நெக்ஸ்ட் டைம் கையும் களவுமா பிடிச்சிருக்கலாம். அப்போ தீபக் அண்ணா இருந்து பொறுமையாக சொல்கிறாரு, திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, நம்ம நெக்ஸ்ட் டைம் தான் பிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இவங்க என்னன்னா வேணும்னே ஒரு சீன் கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம முத்து விடுவாரா, அவர் போயிட்டு நானும் கூட நிற்கிறேன்னு சொல்லிட்டு கொடையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நம்ம ஜாக்லின் அவங்க அதுக்கு மேலே டஃப் கண்டஸ்டன் அவங்க ஓடி வராங்க. அவங்க வந்துட்டு நீ தள்ளு தள்ளு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடை பிடிக்கிறாங்க. ஆனால் ஜா ஜாக்லின் வந்தோடனே முத்து அப்படியே ஒதுங்கிட்டாரு. ஸோ அடுத்து ஜாக்லின் கொடை பிடிச்சி நிற்கிறாங்க. உடனே நீ நிற்காதடி அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர்யா இவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா, ஆனால் முத்து ஜாக்லின் பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, அது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. உடனே ஜாக்லின் வந்துட்டு இல்லை நான் நிற்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி ராயன் வந்து சொல்கிறாரு, சாரி ரயான் என்னோட சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. ரயான் சொல்கிறாரு, ஹே சவுந்தர்யா நீ பண்ணுறது நல்ல விஷயந்தான், ஆனால் வந்து க ட்ராஃபி மேலேயே சத்தியம் பண்ணுறாங்க, ட்ராஃபிக்கே கவலைப்படாதவங்க உண்மையில கவலைப்படுவாங்களா, நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா வந்துட்டு வேணான்னு பக்கத்தில் மலையோட வந்து நின்று சொல்கிறாரு. அவர் கேப்டன்லேயே அவர் பொறுமையாக சொல்கிறாரு. சத்தியமாக சும்மா ஒரு சீன் கிரியேட் பண்ணி ஒரு இது பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இதை சொன்னால் நம்மளை தான் அடிக்க வராங்க. எனக்கு என்னன்னே புரியலை. இப்போ எல்லாமே எப்படின்னா அவங்களாவே வந்து ஒரு கார்னரிங் கேம் போடுறது, அப்புறம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறது, அப்புறம் ஒரு புரட்சி பண்ணுற மாதிரி ஒரு சீன் போடுறது, அப்படியே டைரெக்டாக ஹீரோ ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஒரு ஷார்ட் கட்டோடையே தான் எல்லாருமே பிக் பாஸுக்கு வராங்க. முன்னாடியெல்லாம் வந்து சண்டை நடந்துச்சுன்னா அது ஆர்கானிக்காக இருக்கும். அந்த சண்டை ரியலாக அந்த சண்டை நடக்கும். அந்த ரியலாக அந்த சண்டையில் ஒருத்தர் சப் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க வந்து வின்னர் ஆவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பண்ணுறதை இனிமேல் பிக் பாஸ் ஒரு ரூல் போட்டு இப்படி தேவையில்லாமல் ரூல் மீறிட்டு நடு வீட்டில் உட்காருறது, நடு ஹாலில் உட்காந்துட்டு சண்டை போடு, இப்படி பண்ணால் நாங்கள் எலிமினேட் பண்ணுவோங்கிற மாதிரி வச்சாதான் கொஞ்சம் இந்த மாதிரி கண்டு இந்த பண்ணுறதை குறைப்பாங்க. அப்போ தான் நேர்மையாக ரியலாக இப்போ நேற்று பண்ணாங்க ஜாக்லினும் அன்ஷிதாவும் மஞ்சரியும் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ரியல் ஃபைட்டர்ஸ்க்கு தான் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு ஃபேக்காக ஒரு ஃபைட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு சீன் போடுறவங்களுக்கு பிக் பாஸ் ஒரு ரூல் போட்டால் மட்டும்தான் இதுக்கு வந்து இது பண்ண முடியும். ஏன்னா மக்களை வந்து ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. பாதி பேரை வந்து ஈஸியாக ஐயோ பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் நேர்மையாக கஷ்டப்பட்டு இது பண்ணுது அப்படின்னு பாதி மக்கள் சொல்லிடுவாங்க. ஸோ ஓட்ஸை ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ பிக் பாஸ் இதில் இன்டர்வென் பண்ணால் மட்டும்தான் இதிலெல்லாம் ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. உங்களுக்கு பிடிக்கலை சௌந்தர்யாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒன்றுனா நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸை நாகரிகமாக போடுங்க. பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. அநாகரிகமான கமெண்ட்ஸ் மட்டும் இங்கே கீழே போடாதீங்க. Thanks for வாட்சிங்.